நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai nagaratthar TV. நீங்கள் ஏற்கனவே Chettinad டிவியை சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் அதற்கு பதிலாக இப்பொழுது Nattukottai nagaratthar டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். செட்டிநாடு டிவியில் இடம்பெற்ற அத்தனை நிகழ்ச்சிகளும் இனி Nattukottai nagaratthar டிவியில் இடம்பெறும். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கல்லாக மரமாக காய்ந்தவர் தம்மையும் கனியாக மாற்றும் அருளே. கந்தலுடை கட்டி அம்மா என்பார் வாழ்வில் கடலாக பொங்கும் அருளே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சொல்லோடு பொருளோடு சுவையோடு விளையாட சுகமாக வந்த தமிழே. தொடை மீது குருநாதன் தனை வைத்த சிவனுக்கும் சுடராக நிற்கும் அமுதே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆத்தால் உன் சந்நிதியை அறியாத பிள்ளை நான், ஆனாலும் கவிதை சொன்னேன். ஆடி வரும் கங்கையில் மூழ்காத காக்கை நான், ஆனாலும் பேறு பெற்றேன்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
காத்தாலும் மங்கள கையோடு முகத்தையும் கற்பனையில் காணுகின்றேன். கட்டாயம் உன்னருளை பெற்றே நான் வாழ்கிறேன், காலத்தில் அங்கு வருவேன்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சேர்த்தாலும் அன்னையே செய் செய்த பாவத்தை சிறிதும் நீ மதிக்கலாமாம். சிற்றறிவு ஆசானின் பேரறிவு காப்பதும் தேவி நீ மறந்ததொன்றா. ஓம் சக்தி
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பூத்தாமரை என பொங்கு சினநாகத்தை புரிந்தவன் கலந்த மயிலே. புகழ் பெருகு காசி நகர் தகவுடைய தேவியே பூவை விசாலாட்சி உமையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
திருடனும் சிவசிவா அரகரா என்றுதான் திருநீறு பூசுகின்றான். சீட்டாடும் மனிதனோ தெய்வத்தின் பேர் சொல்லி சீட்டை புரட்டுகின்றான்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
முரடனும் அறிவாளில் காரியம் பார்த்தவன் முதல்வனை வேண்டுகின்றான். முச்சந்தி மங்கையோ முக்காடு நீக்கையில் முருகனை கூவுகின்றாள்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வருடுவோர் கைக்கெல்லாம் வாழ்கின்ற தெய்வம் என வாழ்க்கையை காக்கவில்லையே. மலர் கொண்ட கூந்தலால் தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
மானிடம் பெரிதென்று பூமியில் பிறந்த நான் மதிகட்டி சொன்னதுண்டு. மண்ணிலே புழுபூச்சி தன்னை விட ஈனமாய் வாழ்வதை பார்த்ததுண்டு.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஊனுடல் மண் கேட்க உயிர்தனை நீ கேட்க ஊடாடி நிற்பதுண்டு. ஓங்கி வளர் மரங்களும் பாம்புடன் வாழ்வதை உளம் நொந்து பார்ப்பதுண்டு.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
நானிடர்பட்டபின் மானிட வாழ்க்கையை நலமிலா பிறவி என்று நன்றாக காண்கிறேன், மன்றாடி நிற்கிறேன் நாடாத சொர்க்கம் என்று.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தேனிடம் மொழி வாங்கி விசுவேசன் மடியிலே சிந்திடும் அன்பு மயிலே, சிறு ஊடல் பட்டி வரை மறுபிறவி எடுத்த என் தெய்வ விசாலாட்சி உமையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வீட்டுக்குள் நகை வைத்து பூட்டி விட்டால் அங்கு வெளியிலே நீ நிற்கிறாய். விளக்கிலே நெய்யின்றி விம்முவர் கண் முன்பு விளக்கமே நீ வைக்கிறாய்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
காட்டிலே விட்டாலும் கண்கட்டி வித்தை போல் கைதந்து நீ காக்கிறாய். காணாத பிள்ளையை தேடினால் நீ வந்து கருணையோடனை பார்க்கிறாய்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
கூட்டிலே இட்டாலும் குயில் முட்டைதனை காத்து குஞ்சாக நீ ஆகிறாய். குழியிலே எறும்புக்கும் கோட்டிலே யானைக்கும் கொள்கையை நீ சொல்கிறாய்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஏட்டிலே படித்தாலும் எப்போதும் இனிக்கின்ற ஏகாம்பரன் தேவியே, எழில் மொழியும் காஞ்சி நகர் அரசுபுரி ராணியே, எழில்காமாட்சி உமையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஊமை குழந்தைக்கு நின் மகன் வேல் கொண்டு ஓமென்று எழுதவில்லையோ? உழல்கின்ற பாண்டவ பாரத போருக்கு உன்னண்ணன் உதவவில்லையோ?
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
காமனை கண்ணாலும் திரிபுரம் சிரிப்பாலும் கணவனை எரிக்கவில்லையோ? காட்டிலும் மேட்டிலும் கண்கட்டி வித்தை போல் காணாதி காக்கவில்லையோ?
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.